ஹாய் நண்பா நண்பீஸ், சென்னை ஒன் அப்ளிகேஷன் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக இந்த திட்டம் வந்து கொண்டு வர போகிறார். சென்னையில் நம்ம இந்தியாவிலே முதல் முறையாக மெட்ரோ, புறநகர் ரயில், பேருந்து, ஆட்டோ, கேபு இது மாதிரி அனைத்து பொது போக்குவரத்தும் ஒரே பிளாட்ஃபார்மில் இணைத்திருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு திங்கட்கிழமை தொடங்க போகிறார். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு தொடங்க போகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த அப்ளிகேஷன் நேம் வந்து சென்னை ஒன். இதை வந்து யார் உருவாக்கியிருக்காங்கன்னா கும்தா, அதாவது Chennai unified metropolitan transport authority தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனில் என்ன வசதி இருக்கும்னா, இதில் வந்து ஒரு கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆகும். அதை வச்சுக்கிட்டு அனைத்து போக்குவரத்து சேவைகளையும் பயணம் செய்யலாம் சொல்கிறாங்க. யூபிஐ மூலமாக, டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து டிக்கெட் வாங்க முடியும். ஒரே கட்டணத்தில் பல போக்குவரத்து முறைகளும் நீங்கள் இணைத்து பயணம் செய்யலாம், பஸ்ஸு, ரயிலு, மெட்ரோன்ட்டு. இந்த அப்ளிகேஷனில் இந்த பயணத்துடைய வழித்தடம் என்ன, அதுக்கப்புறம் நேரம், கட்டணம், இது பற்றிய இன்ஃபர்மேஷன்லாம் கிடைக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக டிக்கெட் முன்பதிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளையும் கிடைக்கும் சொல்கிறாங்க. இதனால் பொதுமக்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, டிக்கெட் வாங்க நீண்ட வரிசையில் நிற்க வேணாம். அதுக்கப்புறம் ரொக்கமாக நீங்கள் கேஷ் எடுத்துகிட்டு போனால் அவசியம் இல்லை, சில்லறை தட்டுப்பாடு கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு சில ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், ஈஸியாக கியூஆர் கோடு கிடச்சிடும். அதை வச்சு ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். சிரமமே இல்லாமல் எளிதான நேரம் ரொம்பவே மிச்சப்படுத்தும் பயணம் திட்டம் வந்து இதுவாக இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக பயண நேரம், செலவை குறைப்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெளியிலிருந்து யாரும் சென்னை வந்தாலும் இல்லை சென்னை வாசிகளாகட்டும், அவங்க அலக்கழிக்காமல் ஈஸியாக சென்னையில் ட்ராவல் பண்ணுறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, சென்னை ஒன் ஆப்பு. இந்த திட்டம் வந்து நாளைக்கு தொடங்கி வைக்க போகிறாரு. பயன்பாட்டுக்கு வந்த அப்புறமா ஒரு ரிவ்யூ போடலாம். இந்த பதிவில் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.